கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி கிறிஸ்டோபர் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் மேற்கூரையில் பரிதவித்து நின்ற ஆட்டுக்குட்டி பயணிகள் பேருந்தின் மேலே ஏறி பத்திரமாக மீட்டனர். இதுகுறித்த வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரியில் உள்ள கிறிஸ்டோபர் பேருந்து நிலையத்தில் நேற்று மாலை நேரத்தில் பேருந்து நிலையத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு புறப்பட அரசு பேருந்து தயாராக இருந்தது. அப்போது மூன்றாவது பிளாட்பார கட்டிடத்தின் மேலே இரண்டு ஆட்டுக்குட்டிகள் துள்ளி குதித்து விளையாடிக் கொண்டிருந்தன. அவற்றில் ஒரு ஆட்டுக்குட்டி கட்டடத்தின் மேலே இருந்து கீழே தாவியது. அப்போது அந்த ஆட்டுக்குட்டி அங்கு நின்ற அரசு பேருந்து மீது விழுந்து மாட்டிக்கொண்டது. ஆனால் இறங்க வழி தெரியாமல் ஆட்டுக்குட்டி அங்கும் இங்குமாக சுற்றி திரிந்ததால் இதனை பார்த்த பயணிகள் இருவர் பேருந்தின் மேலே ஏறி மேலே நின்ற ஆட்டுக்குட்டியை பத்திரமாக மீட்டு தரையிறக்கினர். தற்போது இந்த வீடியோ காட்சியானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.